நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் ஏழு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வரக்கூடிய கோடை காலம் வெப்பசலன இடிமழை பொழிவும் வெப்பமும் எப்படி இருக்கும்? தென்மேற்கு பருவமழை காலத்தில் நிகழ்வுகள் எப்படி இருக்கும்? மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? வடகிழக்கு பருவமழை எப்பொழுது தொடங்கும், எப்படி இருக்கும்? ஆக விவசாயத்திற்கு வானிலை கை கொடுக்குமா? ஆய்வறிக்கை இணைந்திருங்கள் முழுமையாக கவனித்து. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல உயரழுத்தம், உயரழுத்த காற்று தமிழ்நாட்டில் தரையேறுகிறது. இது படிப்படியாக கீழிறங்கி வெப்பமடைந்த காற்றாக உள்ளே நுழைந்து மேற்கு மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் கடும் வெப்பத்தை உயர்த்துகிறது. நூறு டிகிரிக்கு மேல் ஈரோடு, கரூர் மற்றும் நாமக்கல், சேலம் மாவட்டங்களில் உயர்ந்திருக்கிறது. கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சராசரிக்கு கூடுதல் வெப்பம் இப்பொழுதே உயர்ந்து அசாதாரண நிலை, அச்சுறுத்தும் அச்சுறுத்தும் வானிலை வெப்பம் நிலவுகிறது. பாளையங்கோட்டை முதல் வேலூர் வரைக்குமே வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. கடலோர பகுதிகள் கூட சராசரிக்கு கூடுதல் வெப்பம் என்றாலும் உள்ளே ஒப்பிடும் பொழுது குறைவு. கடலோர பகுதிகளில் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸும் உள்ளே முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸுமாக இருக்கிறது. அதுவும் நேற்றைக்கு கடலோரம் முப்பத்தி ஒன்று தான், சில இடங்களில் முப்பத்தி ரெண்டு டிகிரி கூடுதலாக, அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு டிகிரியாக இருக்கிறது. உள்ளே போக போக அது முப்பத்தி ஒன்பது டிகிரி வரை எட்டி இருக்கிறது. ஆக வெப்பம் உள்ளே அதிகரிப்பதற்கு அதிகரித்திருப்பதற்கு காரணம் வங்கக்கடல் நீடிக்கும் உயரழுத்தம். உயரழுத்த காற்று தமிழ்நாட்டின் தரையேறி உள்ளே பயணிக்கும் பொழுது வெப்பமடைந்து பயணிக்கிறது. இது தொடர்ந்து நீடிக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலிலே தொடர்ந்து நீடித்திருந்து மேற்கு மாவட்டங்கள் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் இம்மாத பதினாலு பதினைந்து தேதிகளிலே தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்த மா மழைப்பொழிவு கூட தென்கோடியில மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டுமே ஒரு சில இடங்களில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவிலே கொல்லங்கோ, அதாவது தமிழ்நாட்டின் எல்லையோரம் கொல்லங்கோடு தொடங்கி திருவனந்தபுரம் வரைக்கும் கடந்த அதாவது நேற்று முன்தினம் மழை பொழிவை கொடுத்தது. ஒரு சில இடங்களில் கோவளம் மற்றும் திருவனந்தபுரம் பகுதிகளிலையும் பூவாறு விழுங்கம் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு காணப்பட்டிருக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் எங்கும் மழை இல்லை, வெயில் உயர்ந்து காணப்படுகிறது. இதே நிலை தொடரும். வரக்கூடிய பதினாலு பதினைந்து தேதிகளில் பது இருபதாம் தேதிக்குள்ளே எதிர்பார்த்தது கூட அது ஒரு ஓரிரு நாள் கன்னியாகுமரி கேரள எல்லையோர பகுதிகளிலையும் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட கேரள எல்லையோர பகுதிகளிலையும் நனைக்கும் மழையோ லேசான மழையோ இருக்கலாமே தவிர பெரிய அளவிலே மழை வாய்ப்பு இல்லை. குறிப்பிடும்படியாக எதுவும் பெரிய அளவிலே மழை வாய்ப்பு இல்லை. வெப்பமே உயர்ந்து காணப்படும். உயரழுத்தம் மட்டுமே அருகில் இருக்கும். இதனால் மேகமூட்டத்தை மேக உருவாக்கத்தை தடுக்கும். வெப்பசலன இடிமழை பொழிவை கேரளாவில் போய் கொடுக்கும். இந்த காற்றானது மேற்கே பயணித்து மேற்கு மற்றும் கிழக்கு காற்று கேரள பகுதிகளில் சந்திப்பை ஏற்படுத்தி அங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் நனைக்கும் மழை, லேசான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு. ஆக மழையை பொறுத்த வரைக்கும் மார்ச் இறுதியில் தெரிகிறது. அது அந்த பதினாலுக்கு பதினாலு பதினைந்து இருபதுக்கு இடைப்பட்ட பதினாலிலிருந்து இருபதுக்கு இடைப்பட்ட காலத்துக்கு அடுத்தபடியாக மாத இறுதி நாட்கள் மார்ச் இருபத்தி ஐந்துக்கு மேல் முப்பத்தி ஒன்றுக்குள் தெரிகிறது. அதுவும் ஓரிரு நாள் தெரிகிறது. அதுவும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மட்டுமே தெரிகிறது. அதுவும் பரவலாக இருக்காது. ஆக வெப்பம் வாட்டவே அதிக வாய்ப்பு இருக்கிறதே தவிர மழைக்கு வாய்ப்பு மார்ச்சில் பெரிதாக தெரியவில்லை. ஏப்ரலிலும் முற்பகுதியில் தெரிகிறது, அதுவும் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஏப்ரல் பதினைந்து பத்து தேதி பதினைந்து தேதிக்கு மேல் சித்திரையிலே மழை வாய்ப்பு இருக்கிறது தமிழ்நாட்டிலே. காற்றழுத்த தாழ்வு நிலை சித்திரையிலே உருவாகி அது ஆந்திர பகுதியை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறது. ஆந்திர பகுதி ஒடிசா பகுதியை நோக்கி இது நெருங்கி வந்தால் மழைப்பொழிவை கொடுக்கும். நெருங்கி வராவிட்டால் வெப்பம் அதிகரிக்கவே செய்யும். இருந்த போதிலும் காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு ஏப்ரலிலே மழைக்கு சாதகம் தெரிகிறது. ஏப்ரல் மத்தியில், அதாவது பதினைந்து பதினான்கு பதிமூன்று தேதியிலிருந்து ஏப்ரல் ப பிற்பகுதியிலையும் மே மாதத்திலும் நல்ல மழை தெரிகிறது. சராசரிக்கு கூடுதல் மழை தெரிகிறது. அது சராசரிக்கு கூடுதல் என்பது குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்து அருகருகே குறைவாக பெய்து அருகருகே ஒதுக்கி கூடுதலாக பெய்த இடத்தை கூட்டி பார்த்து சராசரி பார்த்தால் சராசரிக்கு கூடுதலாக வருமே தவிர அனைவருக்கும் பரவலான மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் அனைவருக்கும் பரவலான வெயில் இருக்கும், சராசரிக்கு கூடுதல் வெயில் இருக்கும். கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் என் வெயில் என்பதில் மாற்றமே இல்லை. அனைவருக்குமே சராசரிக்கு கூடுதல் வெயில் தான். வெயிலுக்குத்தான் நாம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெயிலுக்கு கடுமையான முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டுமே தவிர மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் இருந்தாலும் குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்து அருகருகே ஒதுக்கி மழை பொழிவை கொடுக்கும். அதுவும் ஏப்ரல் மத்தியில் இருந்துதான், பதிமூன்று தேதி ஏப்ரல் பதிமூணு பதினாலு தேதியிலிருந்து சித்திரை வைகாசியில் தான் இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன் இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் லேசான மழை வாய்ப்பை தெரிகிறதே தவிர பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பு இல்லை. உயரழுத்தம் மட்டுமே தமிழ்நாட்டின் கரையோரம் நீடித்து வெப்பத்தை உயர்த்தக்கூடிய மேகமூட்டத்தை தடுக்கக்கூடிய காற்றை அனுப்பி வெப்பமடைந்த காற்றாக உள்ளே பயணிக்கும்.
தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் ஒன்று ரெண்டு தேதிகளில் தொடங்கும். முப்பத்தி ஓராம் தேதி மே முப்பத்தி ஒன்றோ அல்லது ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளிலேயே தொடங்கலாம். ஆக கண்டிப்பாக ஒரு மூன்றாம் தேதிக்குள் ஜூன் மூன்றுக்குள் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் பொழுது நிகழ்வு உருவாகும், வலுவான நிகழ்வு நிகழ்வு உருவாகி வடக்கு நோக்கி முன்னேறி செல்லும். இதனால் பருவமழை முன்னெடுத்து செல்லுமே தவிர உடனடியாக ஒரே இடத்தில் பெய்து கொண்டே இருக்காது. ஜூலை மாதம் பதினைந்து தேதிகள் வரைக்கும் பருவமழை முன்னேறம் முன்னேற்றத்தின் காலமாகும். அதனால ஜூன் மற்றும் ஜூலை பதினைந்து தேதி வரைக்கும் பருவமழை முன்னேற்றத்தில் இருக்கும். நாடு முழுவதும் மழை பரவலாக தொடங்காத இடத்தில் தொடங்கும் இட தொடங்காத இடத்தை தொடக்கி வைக்கும். அந்த இடத்தில் மழைப்பொழிவை கூட்டும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு மட்டும், குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் பெய்துவிட்டு முன்னேற்றத்திற்கு போய்விடும். ஆகையினால தொடக்கம் ஜூன் மற்றும் ஜூலை பதினைந்து தேதி வரைக்கும் பருவமழை இருந்தாலும் பரவலாக கூடுதல் மழைப்பொழிவையோ உடனடியாக அணைகள் நிரப்பும் மழையோ ஜூன் மற்றும் ஜூலை பதினைந்துக்குள் கிடைக்க வாய்ப்பில்லை. மேட்டூர் அணையில் கூட இருபத்தி ஆறு டிஎம்சிக்கு வந்து வந்துவிட போகிறது. இம்மாதத்திற்கு மூன்று டிஎம்சி குறைகிறது. ஆக மார்ச், ஏப்ரல், மே மூன்று மாதத்திற்கும் ஒன்பது டிஎம்சி குறைந்தால் கண்டிப்பாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வாக்கில் இருபது டிஎம்சிக்கு குறைவாக சென்றுவிடும் மேட்டூர் நீர்மட்டம். ஆகவே கர்நாடகாவில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், கேரள காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கர்நாடக அணைகளுக்கு கூடுதல் நீர்வரத்தை கொடுத்து மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அது ஆகஸ்ட் மாதம் தான் தெரிகிறது. ஜூலை இறுதிக்கு பிறகுதான் தெரிகிறது. ஆகஸ்ட் செப்டம்பரில் சராசரிக்கு கூடுதல் மழை தெரிகிறது. ஆனால் ஜூன் ஜூலையில் குறை சராசரிக்கு குறைவான மழைப்பொழிவோ அல்லது சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுத்தாலும் அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் அனைத்திற்கும் கிடைக்குமா என்பது சந்தேகம். குறிப்பிட்ட இடங்கள் கூடுதலும் குறிப்பிட்ட இடங்கள் குறைவாகவும் பெய்து சீரான ஒரு மழைப்பொழிவு இல்லாத ஜூன் ஜூலையாக இருக்கும். ஜூலை பதினைந்துக்கு மேல் ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் நிகழ்வான, அதாவது பசிபிக் பெரு பசிபிக் பெருங்கடல் லானினா அமைப்பாக மாறும். இந்திய பெருங்கடல் நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். இப்பொழுதே மாறிக்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் உடனடியாக மாறாமல் மெல்ல உயர்ந்து கொண்டிருக்கிறது இந்த அமைப்பு. மெல்ல வெப்பத்தை மாற்றி, மெல்ல மெல்ல கடல் வெப்பத்தை மாற்றி மெல்ல அமைப்பு மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக ஆகஸ்டிலிருந்து நெகட்டிவ் ஐஓடியும் லானினா அமைப்பு மாறும். கண்டிப்பாக செப்டம்பரிலிருந்து நெகட்டிவ் ஐஓடி லானினா அமைப்பு நிச்சயமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் லானினா மற்றும் நெகட்டிவ் ஐஓடி அமைப்பாக இருக்கும். இதன் காரணமாக ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் தென்சீனக்கடல் நிகழ்வு ஒடிசா ஆந்திர பிரதேச பகுதிக்கு வரும். அதாவது வலுவான நிகழ்வாக இல்லாவிட்டாலும் சிறு நிகழ்வும் ஆணித்தனமாக இருந்து கொண்டு தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்து ஆகஸ்ட் செப்டம்பரில் கேரளா கர்நாடகாவிற்கு அதிக மழைப்பொழிவை தரும். வட மாநிலங்களுக்கும் அதிக மழைப்பொழிவை தரும். அதாவது கேரளா கர்நாடகாவை விட இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை என்பது ஒடிசா ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி, அதே போல் தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்கள், பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவோட கிழக்கு பகுதி, இந்த பகுதிக்கு தான் அதிக மழை தெரிகிறது. ஆக இந்த பகுதிகளுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் வழித்தடமாக அமைத்து கொண்டு பயணிக்கும். ஒடிசா கடலோரம் உருவாகக்கூடிய நிகழ்வு மத்திய பிரதேசம் டெல்லி வரைக்கும், உத்தரப்பிரதேசம் டெல்லி வரைக்கும் பயணிக்கும். பிறகு அதோட தீவிரம் குறைந்துவிடும். ஆகையினால இப்படிப்பட்ட இந்த ஒடிசா முதல் டெல்லி வரை இடைப்பட்ட மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கும் அதிக மழைப்பொழிவை, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை தரும். கேரளா மற்றும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளுக்கெல்லாம் சராசரி மழை தரும். உடனடியாக கொட்டி தீர்த்து விடாது. அது ஆகஸ்ட் செப்டம்பரில் ஜூலை பதினைந்து தேதிக்கு மேல்தான் தெரிகிறது, படிப்படியாக அதிகரிக்கும். ஆகவே இந்த ஆண்டு ஜூன் பன்னிரெண்டு வாக்கில் மேட்டூரிலிருந்து நீர் திறப்பு என்பது சற்று கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. காரணம், இப்பொழுதைக்கே இருக்கும் நீரை விட மேலும் ஒன்பது டிஎம்சி நீர் குறையவே வாய்ப்பிருக்கிறது. ஆகவே குடிநீருக்கு திறந்து விடப்படுவதால் ஒரு அதாவது ஆயிரம் கனஅடி திறந்து விடப்பட்டால் கூட பத்து நாளுக்கு ஒரு டிஎம்சி குறையும், மாதத்திற்கு மூன்று டிஎம்சி குறையும். ஆக மூன்று மாதம் இருக்கிறது, மார்ச், ஏப்ரல், மே, மூன்று மாதத்தில் கண்டிப்பாக ஒன்பது டிஎம்சி குறையும். ஆமாம். ஆகவே ஒன்பது டிஎம்சி இப்போது இருபத்தி ஏழு என்பது பதினெட்டு டிஎம்சியாக குறைந்துவிடும். ஆகவே கண்டிப்பாக அந்த நேரத்தில் மழை கை கொடுக்குமா என்றால் இருக்கா இருக்க வாய்ப்பே இல்லை. ஆகவே இந்த ஆண்டு கோ கோடை மழை இருக்கும், சராசரிக்கு கூடுதல், குறிப்பிட்ட இடங்கள் அதிகமாக இருக்கும். வெயில் சராசரிக்கு அதிகமாக பரவலாக அனைவருக்கும் இருக்கும். தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் முன்னெடுத்து செல்லும். குறிப்பிட்ட இடங்களில் அதிகம் பெய்யும், குறிப்பிட்ட இடங்களில் குறைவாக பெய்யும். அது அணைகளை உடனடியாக நிரப்புவதற்கு வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் செப்டம்பரில் அதிக மழை இருக்கிறது, அது அணைகள் நிரப்பும். ஆகவே ஆழ்துளை கிணறு மற்றும் ஏரி பாசனங்கள் மற்றும் கிணறு பாசனங்களை வைத்து சாகுபடி செய்யலாமே தவிர காவிரியில் நீரை வைத்து குறுவை சாகுபடி செய்வது என்பது இந்த ஜூன் ஜூலை மாதங்களில் மிகச் சிரமமான காரியமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் இருக்கும் என்பதனால் வடகிழக்கு பருவமழை முழுமையாக கை கொடுக்கும். கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். கடந்த ஆண்டு ஒரு நா எட்டு ஒரு பத்து மாவட்டங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுத்து பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. அது சில மாவட்டங்களில் பருவத்தில் பெய்யாமல் அறுவடை காலத்தில் பெய்தது. ஆனால் எப்படியோ சராசரிக்கு கூடுதல் பல மாவட்டங்கள் பெய்தது. ஆனால் சில மாவட்டங்களை கடுமையாக வறட்சி மாவட்டமாக ஏற்படுத்தியது. அந்த வறட்சி இன்னும் தொடர்கிற நிலையில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் காட்டப்போகிறது. ஜூலையிலிருந்து ஆகஸ்டிலிருந்து தான் அந்த வறட்சி விலகும் என்று தெரிகிறது. ஆகையினால் ஆகஸ்ட் வரைக்கும் இந்த மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு சற்று, அதாவது கோடை மழை கை கொடுத்தாலும் முழுமையாக ஏரி குளங்களை ஆறுகளை நிரப்புமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் சில இடங்களிலே கோடை மழை சர நல்ல நல்ல மழை பொழிந்தாலும் பற்றாக்குறையை, ஏற்கனவே பெய்ய வேண்டிய பற்றாக்குறையை சமன் செய்யும் அளவிற்கு மழை இருக்காது. அது உங்களுக்கே தெரிந்த ஒன்றுதான். நிச்சயமாக ஆகஸ்டிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். கோடை மழை இருக்கிறது, குறிப்பிட்ட இடங்களில் கூடுதல் பெய்யும். அதே நேரத்தில் வெயில் பரவலாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வடகிழக்கு பருவம் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்டிலிருந்து தீவிரமாகும், ஜூலை பதினைஞ்சிலிருந்து தீவிரமாகும் என்பதையும் தெரிந்து அறிந்து கொண்டு வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு மிகுதி, பல மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். இதனை இதன் அமைப்பாகவே லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் அமைய இருக்கிறது. இவையெல்லாம் கருத்தில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.